கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாள் திருப்பாடல் 111 இறைவசனங்கள் 7 முதல் 10 முடியுள்ள இறை வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். இன்றைய பதிலுரை பாடல் பல்லவியாக ஆண்டவருடைய செயல்கள் உயர்ந்தவை. இதோ குறிப்பாக ஆண்டவருடைய செயல்கள் மீது நாம் முதலில் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று முதல் 6 வசனங்களில் நாம் பார்த்தோம். இதோ இந்த திருப்பாடலுடைய இரண்டாவது பகுதியிலே திருப்பாடல் 111 இறைவசனங்கள் 7 இவ்வாறு சொல்லப்பட்டுள்ளது. ஆண்டவருடைய வலிமை மிகு செயல்கள் நம்பிக்கைக்குரியவை. எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை. இதோ சாதாரண மனிதர்கள் குப்பைக்கும் புல்லுக்கும் சமமான நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் தன்னுடைய வல்லமையினால் மிக உயர்வாக மாற்றுகிறார். மோயசனுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஆண்டவரே எனக்கு திக்குவாய், என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. ராயப்பருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். உம்முடைய பணி செய்ய எனக்கு தகுதியே இல்லை என்று நினைத்தவர் இதோ ஆண்டவர் தனது பணிக்காக அவருடைய வல்லமையினால் இந்த இரண்டு நபர்களையுமே பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். ஆண்டவருடைய செயல்கள் அனைத்தையும் நம்பிக்கைக்குரியவதாய் இருப்பதனால் நம்முடைய ஆற்றலில் அல்ல, ஆண்டவருடைய செயல்களின் மீது, அதுவும் வல்லமையுள்ள செயல்களின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் நிலையானவையாய் இருக்கும். மனிதனுடைய பேச்சுக்கள், மனிதனுடைய சிந்தைகள், மனிதனுடைய செயல்கள் எல்லாம் கூட ஒரு நாள் நிலையில்லாமல் போகும். நிலையில்லாம நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய செயல்கள் அனைத்தையுமே இந்த உலகிலும் விண்ணுலகிலும் நிலையானவையாக இருக்கின்றன என்பதை நாம் நன்கு உணர்ந்த வேண்டும். ஆக ஆண்டவருடைய ஆற்றல் மிகு செயல்களில் நாம் நம்பிக்கை வைக்கலாம். 8வது வசனம் பாருங்கள். என்றென்றும் எக்காலமும் அவை நிலை மாறாதவை, உண்மையிலும் நீதியினாலும் அவை உருவாக்கப்பட்டவை. ஆக மனிதர்கள் கூட பொய்யானவையாக மாறலாம். இந்த 8வது வசனத்தின்படி ஆண்டவருடைய ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் ஆண்டவருடைய ஒவ்வொரு சத்தியங்களும் எப்போதுமே உண்மையானவை என்பதை திருவிவிலியம் நமக்கு காண்பிக்கின்றது. ஆக ஆண்டவருடைய உண்மையான காரியங்களில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருப்பாடல் 111 இறைவசனங்கள் 9 பாருங்கள். தம் மக்களுக்கு அவர் மீட்பை அளித்தார், தம் உடன்படிக்கையை என்றென்றும் நிலைக்குமாறு செய்தார், அவருடைய திருப்பெயர் தூயது, அஞ்சுதற்கு உரியது. இந்த உலகத்தையெல்லாம் படைத்த வல்லமையில் உள்ள திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைக்கிறோம். அவரது பெயரை தாங்கியிருக்கிற நாமும் நமது குடும்பமும் நமது பங்குமும் அவருடைய பரிசுத்தமான பெயரில் நாம் நம்பிக்கை வைப்போம். அதன் வழியாக நம்முடைய ஜனங்கள் என்றுமே நிறைவாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அடிக்கடி கடவுள் இந்த உடன்படிக்கை உடன்படிக்கை என்கின்ற வார்த்தையை நம்முடைய திருவிவிலியம் முழுவதும் நாம் பயன்படுத்துகிறோம். உடன்படிக்கை என்றால் என்ன?
ஆண்டவரோடு இருக்கக்கூடிய அந்த நல்ல உறவிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான். இதோ நாம் கடவுளை தெரிந்து கொள்ளவில்லை, கடவுள்தான் நம்மளை தெரிந்து கொள்ளார் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து அவர்தான் நம்மோடு தொடர்ந்து தொடர்ந்து உடன்படிக்கையை செய்து அவருடைய உறவு நிலையில் நன்கு வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார். இந்த உடன்படிக்கை நிலைத்திருந்தால் அதிகமாக ஆசீர்வாதம் பெறுவது நாம் மட்டுமே என்பதை நன்கு உணர வேண்டும். அந்த உடன்படிக்கை என்றென்றும் நிலைத்திருக்க இன்றைய நாளில் சிறப்பாக நாம் ஜெபிப்போம். குறிப்பாக 10வது வசனம் பாருங்கள். இந்த 10வது வசனம்தான் இந்த திருப்பாடலுடைய கடைசி வசனம். அதுவும் ஒரு அருமையான ஒரு வசனம். ஆண்டவரை பற்றி அச்சமே ஞானத்தின் தொடக்கம், அவர் தம் கட்டளைகளை கடைபிடிப்போர் நல்ல அறிவுடைவோர், அவரது புகழ் என்றென்றுமே நிலைத்திருக்கும். இதோ நம் ஆண்டவர் மீது வெறும் பயம் கொண்டால் மட்டும் பத்தாது, ஆண்டவரை நாம் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை இன்றைய நாளில் நன்கு உணர்ந்து வாழ வேண்டும் என்பதை கடவுளாகி ஆண்டவர் இன்று நமக்கு தெளிவுபடுத்துகிறார். யோபு புத்தகம் 28ஆம் அதிகாரம் 28வது வசனமும், நீதிமொழிகள் புத்தகம் முதல் அதிகாரம் 7வது வசனமும், அதே நீதிமொழிகள் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 10வது வசனமும் அருமையான ஒரு வார்த்தையை சொல்லுகிறது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே மிகுந்த ஞானத்தின் தொடக்கமாய் இருக்கிறது. இந்த ஞானம் என்ன? கடவுள் தன்னுடைய ஞானத்தால் உலகை படைத்தது போல தன்னை பற்றிய அதே அறிவை மக்களுக்கு தருகிறார் என்பதை நன்கு உணர்ந்து வாழ வேண்டும். இன்றைய நாளில் நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்க குடும்பத்திற்கு உமது ஞானத்தை கொடும், எங்களுடைய செயல்களுக்கு உமது ஞானத்தை கொடும், உமது பரிசுத்த ஆவியானுடைய ஞானத்தை எங்களுக்கு நாங்கள் தருகின்ற போது நாங்கள் என்றுமே இந்த உலகில் நன்றாக வாழ்வோம் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லை என்பதை இந்த திருப்பாடல் வழியாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் 111 அடிக்கடி நாம் வாசித்து பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காண்பிக்கின்ற பாதையிலே நாம் நடப்போம். குறிப்பாக இறை வார்த்தை என்றுமே பொய்யாகாதது. ஆண்டவருடைய உயிருள்ள இரக்கத்தின் மீது நாம் நம்பிக்கை வைப்போம். அவருடைய நியமங்கள் மீதும் கட்டளைகள் மீதும் நாம் நம்பிக்கை வைப்போம். அவருடைய உடன்படிக்கையின் மீது நம்பிக்கை வைப்போம். நாம் மிகுந்த சாட்சியமுள்ள வாழ்க்கை வாழ ஆண்டவருடைய இறை வார்த்தையை நாம் பயன்படுத்துவோம். மற்றவர்களுக்கும் சொல்வோம். நாமும் நன்றாயிருந்து மற்றவர்களையும் நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் வழியாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, நீர் தந்த இந்த திருப்பாடல் 111 7 முதல் 10 முடிய உள்ள இறைவசனத்தினுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு என்றும் நிறைவாக கிடைக்க வரம் தருவீராக. தம் உடன்படிக்கையை என்றென்றும் நிலைக்குமாறு ஆண்டவர் செய்தார் என்கின்ற அருமையான வார்த்தைகளுக்கேற்ப ஒவ்வொரு நாளும் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து தொடர்ந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்களுடைய பங்கு மக்களையும் குறிப்பாக கஷ்டத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு நபர்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. உங்க ஆவியானவருடைய அபிஷேகம், உங்க ஆவியானவருடைய வல்லமை இன்றைய நாளில் எங்களுக்கு என்றும் தங்கியிருக்க நீர் வரம் தாரும். இந்த திருப்பாடல் பார்க்கின்ற ஜெபிக்கின்ற ஒவ்வொரு இறைமக்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.